வெண்டைக்காய் இப்படி தண்ணீரில் ஊற வச்சு குடிச்சா சுகர் குறையுமா? இப்போ ஷியா விதைகளில் அந்த தண்ணி போட்டு அதை குடிக்கிறது அப்படின்றது ரொம்பவும் பிரபலமாக இருக்கு. இதுக்கு பதிலாக சில நாட்களாக வெண்டைக்காய், ஷியா விதைகள் இதில் தண்ணி போட்டு குடிக்கிறது உடம்புக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குங்க. அந்த வகையில் ஷியா விதைகள் போட்டு தண்ணி குடிச்சா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வெண்டைக்காயில விட்டமின் ஏ, சி மற்றும் கே, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கு. அதுவும் ஷியா விதைகளோடு நீங்க சேர்த்து சாப்பிட்றப்போ ஃபைபர் சத்து, புரோட்டீன், ஒமேகா த்ரீ கொழுப்பமிலம், பல விட்டமின்ஸ் மற்றும் தாதுக்கள் கிடைக்குது. வெண்டை விதை அப்புறமா ஷியா விதை ரெண்டுமே வந்து ஹைட்ரேட்டிங் ஏஜென்ட்ஸ் கொண்டது. சியா விதைகள் தண்ணீரை உறிஞ்சி எலக்ட்ரோலைட்டை தங்க வைக்குது. இதனால செரிமான பிரச்சனை வர்றது குறைவா இருக்கும். வெண்டை மற்றும் சியா விதைகள் ரெண்டுடைய கலவையுமே அதிகமான நார்ச்சத்து கொண்டது. இந்த தண்ணி குடிச்சா குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸை ஆதரிக்கவும் ஒட்டுமொத்த செயல்பாட்டை, செரிமான செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.